வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் முள் சீத்தாப்பழம் நடவு செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா முள் சீத்தா நாற்று வந்து நாற்று பண்ணையில் தான் வாங்கினோம். ஒரு நாற்று வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா சொன்னாங்க. அப்புறம் இருபது ரூபா குறைச்சி எங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாய்க்கு தந்தாங்க. முள் சீத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி அகலம், ரெண்டு அடி ஆழம் குழி எடுக்கணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு ஒரு மரம் இந்த மாதிரி வச்சு விட்ருக்கோம். முள் சீத்தாவை பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை சுற்றி வச்சுக்கலாம், அதாவது ஊடு பயிராகவும் வைக்கலாம். அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு லாபம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். முள் சீத்தாப்பழம் பார்த்திங்கன்னா நிறையா நோய்களை தீர்க்குது. பன்னெண்டு வகையான புற்றுநோய்களுக்கு வந்து மருந்தாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது நாற்று பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம். முள் சீத்தாவோட இலைகளும் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுது. முள் சீத்தாப்பழம் பார்த்திங்கன்னா எப்பயுமே நூறுரூவாவில் தான் இருக்குது. நூறுலேருந்து இரநூறுவா வரைக்கும் அதோட மார்க்கெட் ரேட்டு இருக்குது. விவசாயிகள் இதை பயிர் செய்கிறப்ப லாபம் தான். இதை வந்து ஊடு பயிராகவே பயிர் செய்யலாம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு சீத்தாப்பழம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அது முள் இதெல்லாம் இருக்காது. அந்த சீத்தா மரம் எங்கிட்ட அதிகமாக இருக்குது. முள் சீத்தா வந்து நம்ம வாங்கி வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நாற்று வந்து நாங்கள் தேடினோம், கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஒரு பண்ணையில் வந்து நாங்கள் சொல்லி வச்சுருந்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு முள் சீத்தா நாற்று வேணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க தயாரானோடனே எங்களை கூப்பிட்டு சொன்னாங்க. போய் நாங்கள் வாங்கிட்டு வந்து நடவு செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழி எடுத்துட்டோம். இந்த குழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா
இது ஏன் போடுறோம்னு பார்த்தோம்னா தழைச்சத்துக்காண்டி போடுறோம். காய்ந்த இலைகள்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாற்று நடவு செஞ்சுக்கலாம். இந்த நாற்றில் உள்ள பாலித்தீன் பையை வந்து மெதுவாக எடுக்கணும்.
ஏன்னா வேர்கள் வந்து விலகாது. பாருங்க வேர் எப்படி பிடிச்சிருக்கு.
நாற்றை வந்து நடுப்பகுதியில் வச்சு நடவு செய்கிறோம். நடவு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு நாற்று நடவு செஞ்சாலும் மேல் மண்ணை வெட்டி உள்ளே போடணும். அப்படின்னா தான் வேர்கள் வந்து இடைஞ்சல் இல்லாமல் ஃப்ரீயாக ஓடி செடிக்கு வளர்ச்சியை கொடுக்கும். மேல் மண்ணில் தான் சத்துக்கள் இருக்கும். நம்ம இலை இதெல்லாம் மக்கி அந்த மண் சத்தாக இருக்கும். அந்த மண்ணை தான் நம்ம உள்ளே தள்ளணும். இந்த நாற்று பார்த்தீங்கன்னா நல்லா மழை காலங்களில் நடவு செய்யணும். நாங்கள் ஐப்பசி மாதம் நடவு செஞ்சோம். எங்களுக்கு நல்ல மழை இருந்துச்சு.
ம்
முள் சீத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா பட்டம் வந்து ஐப்பசி கார்த்திகை தான்.
ம்
அப்புறம் சித்திரை மாதத்துலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் நடவு செய்யலாம். மழை காலங்கள் நடவு செஞ்சால் நல்லது.
இப்போ இது மாதிரி தான் எல்லா நாற்றையும் நட போகிறோம்.
நாற்றுக்கு பார்த்தீங்கன்னா குழி வந்து இப்படி இருக்கணும். அதாவது நாற்று நடுவு பகுதியில் வச்சா இவ்வளோ இடைவெளி இருக்கணும். அப்படின்னா தான் வேர்கள் ஃப்ரீயாக ஓடும். நடவு செஞ்சோன்னா பாலித்தீன் பையை மறக்காமல் எடுத்துடணும்.
இதே மண்புழு, அதாவது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணால் மட்டும்தான் அது இருக்கும். கல் மண்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா நாற்றையும் நடவு செஞ்சிட்டோம். இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களும் முள் சீத்தாப்பழம் நாற்று கிடச்சா வாங்கி நடவு செஞ்சு பாருங்கள். ஒரு நல்ல லாபம் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு வாரம் கழிச்சு நான் நடவு செஞ்ச நாற்றை போய் பார்த்தேன். இந்த மாதிரி சிவப்பு கொழுந்து வந்து புதுசாக விட்டுருக்கு. அது இலைகள் தான். அப்படி அந்த கொழுந்துகள் வந்துருந்துச்சுனாவே நம்ம நட்ட நடவு நாற்று வந்து வேர் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த தெரியுது பாருங்கள் சிவப்பா இந்த மாதிரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்த ஒரு விவசாய குறிப்பு, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.